ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்காக பதினைந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன்தானே.
இந்த வசனத்துக்கு முந்தின வசனத்திலே, கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்கிற இரண்டு கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. இந்த இரண்டு கேள்விகளையும் நாம் சாதாரணமாக நடைமுறை பேச்சிலே நாம் எடுத்துக்கொள்வோமானால், பரலோகத்துக்கு யார் போவார்கள், யார் பரலோகத்தில் ஆண்டவரோடு வாசம் பண்ண முடியும் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதற்குரிய பதில்தான் இந்த இரண்டாவது வசனம். அனுதின வாழ்க்கையிலே நாம் செயல்படக்கூடிய மூன்று காரியங்களை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. மூன்று காரியங்கள். ஒன்று, நம்முடைய நடக்கை. இரண்டாவதாக நம்முடைய செயல்கள். மூன்றாவதாக நம்முடைய பேச்சு. அன்பானவர்களே, உத்தமனாய் நடந்து நம்முடைய அனுதின வாழ்க்கையில நம்முடைய நடக்கைகள் உத்தமமாய் இருக்கட்டும். அது மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறதாகவோ, மற்றவர்களுக்கு வேதனை கொடுக்கிறதாகவோ, சுய லாபத்துக்காக மற்றவர்களை மோசம் போக்குகிறதாகவோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இரண்டாவதாக நம்முடைய செயல்பாடு நீதியை நடப்பித்து, நம்முடைய செயல்பாடுகள், நாம் செய்கிற காரியங்கள் நீதியாய் இருக்க வேண்டும். அநீதி நம்மிடத்தில் கண்டுபிடிக்கப்படக்கூடாது. தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய கண்கள் நம்மை கவனமாய் பார்த்து கொண்டிருக்கிறது. நம்மிடத்தில் அநீதி கண்டுபிடிக்கப்படுமானால் நாம் தேவனுக்கு முன்பாய் குற்றவாளிகளாய் மாறிவிடுவோம். ஆகவே நாம் செய்கிற காரியங்கள் எல்லாமே நீதியாய் இருக்கட்டும். கஷ்டமா இருக்கலாம், ஆனாலும் நீதியை விட்டு நாம் விலகிவிடவே கூடாது. கடைசியாக நம்முடைய பேச்சு, மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. நம்முடைய பேச்சு சரியா இருக்கட்டும். நம்முடைய வார்த்தை உள்ளத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கட்டும். பொய்யும் மாய்மாலமும் கபடும் சூழ்நிலைக்கேற்றபடி மாறி மாறி பேசுகிறதும் இப்படிப்பட்ட நிலைமைகள் நமக்கு வேண்டாம். ஆகவே பரலோகத்துக்கு போகிறதற்கு யாருக்கு முடியும் என்றால், அனுதின வாழ்க்கையில நடக்கையிலே உத்தமத்தையும் செய்கையிலே நீதியையும் பேச்சிலே மன உண்மையையும் காத்துக்கொள்ளுகிறவனால் நிச்சயமாக முடியும். இந்த பாக்கியத்திலே நம்மை கர்த்தர் நடத்துவாராக. இந்த நாள் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்து காத்துக்கொள்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்ல ஆசீர்வாதமான நாளுக்காய், காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பரலோகத்திலே பிரவேசிக்கிறதற்கு உம்மோடு வாசம் பண்ணுகிறதற்கு உரிய தகுதி அனுதின வாழ்க்கையிலே எங்களுக்கு எது என்பதை நீர் இந்த வேதவசனத்தின் மூலமாய் இந்த காலை வேளையிலே எங்களுக்கு சொல்லி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அப்படியே நாங்கள் உத்தமமாய் நடந்து நீதியை செய்து மனதார உண்மையை பேசி கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.